நேரடியான முதல்வர் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையின் லட்சணம் இதுவா அப்படின்னு கேக்குறோம்.
ஐயோ, நம்ம முதல்வர் தானே, யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அந்த டூ பாயிண்ட் ஓ ஆட்சி நடத்துறவர் தானே. அவர் எதை பாத்துற கண்ணுக்கு நேரம் எனக்கு கண்ணு தெரியாது அவருக்கு.
ஸ்கூல்ல இந்த மாதிரி பள்ளிகள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அன்பில் மகேஷ் போன்றவர் வந்து பொறுப்பேற்பாங்களா அப்படின்ற மாதிரியான மக்களுடைய கேள்வி.
யாரு? அன்பில் பொய்யாமொழி, அன்பில் மகேஷ், பைத்தியக்கார மகேஷ், கல்வித்துறை அமைச்சர். அந்த பைத்தியக்காரன் தான் கடவுளே கருணாநிதின்றார. முப்பாட்ட முருகனே எங்களுக்கு முருகன் கிடையாது, எங்களுடைய முருகன் வந்து எங்களுக்கு கருணாநிதி தான்டாரு. கருணாநிதி சமாதியில போய் விழுந்து அழுவ சொல்லுங்க.
காவல்துறையின் இத்தகைய அந்த அலட்சிய போக்கு வந்து எப்படிமா?
அலட்சிய போக்கு இல்ல, ஆணவம், திமிரு, தைரியம். எவன் என்னடா என்ன பண்ண முடியும், நான் போலீஸ்டா, பெரிய புட்டிங்கிடா அப்படி சொன்ன அந்த யூனிஃபார்மை போட்ட உடனே அவங்களுக்கு நினைப்பு பெரிய காவல்துறை என்ன வேணா செய்யலாம்னு சொல்லிட்டு, அம்மா சாதாரண பையன்மா அவன். அதுக்குன்னு அந்த உயிர் எவ்வளவு துடிச்சிருக்கும். டேய், உண்மையிலே காவல்துறையை பார்த்து கேட்கிறேன், அந்த அடிச்சிங்களடா அந்த காவலர்களை பார்த்து கேட்கிறேன், உண்மையிலே நீ ஒரு அப்பனுக்கு தான் பிறந்தியா, நல்ல அண்ணன் தம்பி கூட பிறந்தியா, ஒழுக்கமாயிரு, டைமுக்கு ஏந்திரி, டைமுக்கு டியூட்டிக்கு போ, நியாயம் தர்மத்தோட நட, சட்டப்படி நட அப்படின்னு தானே சொல்லி கொடுத்தாங்க. தடி எடுத்து விடிய விடிய வந்து எல்லாத்துலயும் சொருவி சொருவி சாவடி நான் எழுதி கொடுத்தாருங்க. என்னம்மா இவனுங்க மனுஷனுங்க இவனுங்க சொல்லுங்க.
இல்ல உங்க அந்த எமோஷன் கண்ணீராவே வெளிவருது.
முடியலம்மா என்னால. நேத்தே நாள் தான். ஏன்னா நாங்க நாங்களாம் எனக்கு பேர பிள்ளைங்க இருக்குமா, பிள்ளைங்க இருக்கு.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கம்மா. இன்னைக்கு நம்ம வந்து இப்படி உட்கார்ந்து சந்தோஷமா பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில தமிழகத்துல பாத்தீங்கன்னா பல அநீதிகள், பல கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு.
ஆமா,
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நேற்று நுங்கம்பாக்கத்துல ஒரு காவல் உதவி ஆய்வாளரே எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுமிக்கு மயக்க மருந்து கொடுத்து பாலியல் தொந்தரவு செஞ்சிருக்காரு. வேற யாராவது செஞ்சிருந்தாலும் ஓகே, கடந்து செல்லிடலாம். காவல்துறையினரே இப்படி ஈடுபடும் போது இதை எப்படிமா பாக்குறது?
எப்படி பாக்குறதுன்னா, ஒரு நேரத்துல வந்து காவல்துறை என்றால் நம்மளுக்கு காவலா இருந்தவங்க இப்ப அவங்களே நம்ம பாதுகாக்கிற நிலைமையில வந்துட்டாங்க. காவல்துறை சட்டத்துக்கு மீறி நடந்துக்கிறாங்க. காவல்துறை தன் காவல்துறையை மறந்து காதல் துறையில இறங்கியிருக்கானுங்க இவனுங்க. அப்ப இவனுங்களே என்ன பண்ணணும்னா புடிச்சு அறுக்கணும்.
சுண்ணத்து பண்ணிடணும். அதை கொஞ்சமா வெட்டக்கூடாது, முழுசா துபாயில வெட்டுற மாதிரி மொட்டையா வெட்டிடணும். அப்பதான் அவன் உருப்பிடுவான். ஒரு காவல்துறைங்கிறது வந்து தவறு செய்கிறவளை தண்டிக்கும் இடத்திலும் தப்பு செய்யற தட்டி கேட்கிற இடத்துல இருக்கிற ஒரு காவல்துறை இந்த மாதிரி அயோக்கியத்தை செஞ்சா இந்த அயோக்கியர்களுக்கு யார் தண்டனை தர்றது? நம்ம நீதிபதி தான் கொடுக்கணும். நாங்க வந்து வழக்கறிஞர்கிட்ட ஒப்படைக்கிறோம் அதை. இது வந்து ஒரு எட்டு வயசு பிள்ளைய பாலியல் பண்றானே, அவன் கழட்டு பாய் தானே, அவனுக்கு பேர பிள்ளை இருக்கும்ல, அவனுக்கு பொண்ணு இருக்கும்ல, அவனுக்கு அக்கா தங்கச்சி இருக்கும்ல, அவன் அக்கா தங்கச்சி போய் இந்த மாதிரி செய்வானா, அவன் பேத்தி அந்த மாதிரி செய்வானா? செய்வானுங்க இவனுங்க. இவனுங்க என்ன அந்த காம புத்தியிலே அலையிறானுங்கம்மா, காம கொடூர புத்தியில அலையிறானுங்க. இவனுங்களுக்கு பயந்துகிட்டே நம்ம வீட்டு பிள்ளைங்களெல்லாம் வெளியில அனுப்ப பயமா இருக்கு. உண்மையிலேயே மாமான்னு யாருன்னா வந்தா கூட அவங்களோட பிள்ளைங்க பேச பயமா இருக்கு, சித்தப்பான்னு சொல்ல கூட பயமா இருக்கு. காரணம் இந்த மாதிரி அயோக்கிய நாய்களால நம்ம உறவுகளை கூட சந்தேகப்படுற நிலைமைக்கு இந்த நாய்கள் கொண்டு வந்துட்டானுங்க. அதனால இவங்க திருந்த மாட்டானுங்களா? இவங்களை இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்ப்பா. இவனை உடனே பதவியில இருந்து தூக்கணும், அந்த வேலையில இருந்து தூக்கணும் அவனை. இவனுக்கு தண்டனை கொடுக்கணும்.
இல்ல, போக்சோ ஆக்ட்ல அவரை கைது பண்ணிருக்காங்க.
ம்
இருந்தாலும் காவல்துறையினர் இப்படி நடந்துக்கிறது நேரடியான முதல்வர் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையின் லட்சணம் இதுவா அப்படின்னு கேக்குறோம்.
ஐயோ, நம்ம முதல்வர் தானே, யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அந்த டூ பாயிண்ட் ஓ ஆட்சி நடத்துறவர் தானே. அவர் எதை பாத்துற கண்ணுக்கு நேரம் கண்ணு தெரியாது அவருக்கு. நேரடியா நடக்கிறத பாக்குறதுல முதல் ஒரு கட்சியில இருக்க பிள்ளைங்களே சரி கிடையாது, வாய்க்கு வந்ததை பேசிட்டு அதையே அடக்க துப்பு இல்லை அவருக்கு. இவர் எங்க இதை போய் பார்க்க போறாரு? நேரடி கட்டுப்பாடெல்லாம் மறைமுக கட்டுப்பாடு. காவல்துறை அவரோட கடமையே செய்யணும், அவ்வளவுதான். யா இவக்கு இவர் கட்டுப்பாடு வந்து கிழிக்க போறதுல ஒண்ணும். சம்பளம் வேணா நம்மளோட வரி பணத்தை வசூல் பண்ணாரு கொடுப்பாரு முதலமைச்சர். அவருக்கு என்ன கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு? அவர் கைக்குள்ள வச்சிருக்காரு. அவர் பின்னாடி போறதுக்கும், அவர் பின்னாடி தண்ணி அடிக்கவும், அவர் பின்னாடி வந்து தூக்கு சட்டி தூக்கவும் ஆள் வச்சிருக்காரு காவல்துறை. ஒழிய மக்களுக்கு சேவை செய்ய வச்சில்ல. எப்பயாச்சும் இந்த ஸ்டாலின் ஆகட்டும், கருணாநிதி ஆகட்டும், எந்த முதலமைச்சர் ஆகட்டும், மக்களுக்கு இதை செய்யுங்க இதை செய்யாதீங்கன்னு அறிவுரை சொல்லியிருக்காங்களா? காவல்துறை செய்யாதுமா, காவல்துறை செய்ய விட மாட்டார்கள். காவல்துறை வந்து நிறைய ஓசியில தண்ணி கிடைக்கும் அவங்களுக்கு, நிறைய லஞ்சம் வாங்குறாங்க, அதெல்லாம் ஒழியணும். ஒழிஞ்சா திருந்துவாங்க. ஒரு பச்சை புள்ள, அந்த எட்டு வயசு பிள்ளைக்கு என்னம்மா தெரியும்? அப்பான்னுட்டு ஓடி இருக்கும், இல்ல தாத்தான்னு ஓடி இருக்கும், மாமான்னு ஓடி இருக்கும். அதை வந்து ஒரு பாலியல் பண்றானா எவ்வளவு ஒரு வக்கர புத்தி. அவனை என்ன பண்ணணும்? பதவி வேலையில இருந்து தூக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நல்ல மனைவி, நல்ல மனைவியா இருந்தா அவனை வந்து வீட்டுல நீ சேர்க்க கூடாது. அந்த மாதிரி செஞ்சு தண்டனை கொடுத்து பப்ளிக் ஆகணும். அப்பதான் பயப்படணும்.
இன்னொன்னுமா, இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐஐடில வந்து ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் இன்னும் ஓயல போயிட்டு தான் இருக்கு, அது எதிர்க்க தானே இருக்கு ஐஐடி.
ஆமா ஆமா
அங்க வந்து ஒரு கல்லூரி மாணவிக்கு அந்த கேன்டீன்ல வேலை செய்யற நபரே பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்காரு.
ம்
போராட்டத்துல கல்லூரி மாணவர்கள் ஈடுபட்டாங்க. போலீசார் அவங்கள வலுக்கட்டாயமா தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு வந்து காவல்துறை வேன்ல ஏத்துறாங்க. இந்த சம்பவம் நடந்திருக்கு.
யாரா போராடினவங்கள.
ஆமா,
அப்ப காவல்துறை யாருக்கு பாதுகாப்பா இருக்கு? இப்பதான் காவல்துறை போய் சொன்னோம். அப்ப கெட்டவனுக்கு பாதுகாப்பா இருக்கு. அவன் பாலியல் சீண்டல் பண்ணா கம்முன்னு இருப்பாங்க. அப்ப கெடுத்து கொன்னுட்டவனா அப்புறம் வழக்கு கொண்டு கொடுத்தா அதை வழக்கையும் ரிலீஸ் பண்ணுவானுங்க, அதை அவுட் பண்ணுவானுங்க வெளியில. பாதிக்கப்பட்ட பொண்ணை வெளியில காட்ட மாட்டானுங்க. கற்பழிச்சவங்களை தூக்கிட்டே பத்தி பத்தி வச்சுக்குவானுங்க. இதுதான் திராவிட அரசு, திராவிட மாடல் ஆட்சியில வந்து இதுதான் நடக்கும். இதை வந்து நம்ம நடக்கிறனால கவலை பண்ணணும். ஐயோ அப்படியா அப்படின்னு கேட்கணும். நடக்கும் நடக்கும், திராவிட மாடல் ஆட்சி நடக்கிற வரைக்கும் இதெல்லாம் நடக்கும். இந்த நாட்டுல வந்து அநியாயம் அதிகமாயிருச்சு, பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல. எண்பத்தி ரெண்டு வயசு கிழவி வெளியில போக முடியல, இப்ப அஞ்சு வயசு பொம்பளை புள்ள வெளியில போக முடியல, ஆண் பிள்ளைங்க வெளியில போக முடியல. அந்த நிலைமையில போதைக்கு அடிமையாகி கஞ்சா, கொக்ரேன்னு எல் மது இதெல்லாம் அருந்திட்டு அவனுங்க வந்து அப்படியே பைத்தியக்காரனா சுத்துறானுங்க. என்ன செய்யறோம், யாருக்கிட்ட பேசுறோம், இது குழந்தையா அம்மாவா அம் மகளா வித்தியாசம் தெரியாம ஆயிட்டானுங்க அந்த போதைக்கு. இந்த போதை காரணம் வந்து அந்த திராவிட மாடல் தான்மா. இந்த திராவிட மாடல் எப்ப வந்துச்சோ இருந்துச்சு, எப்பவுமே ஒரு அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா நடக்கும். இப்ப அதிகமா நடக்கிறதுக்கு காரணம் அவங்க கண்டுக்கிறது இல்லை. முதலமைச்சருக்கு வந்து எதையும் கண்டுக்கிறதுக்கு நேரம் இல்லை. அவருக்கு வந்து அந்த ஞாபக சக்தி குறைவா இருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு. வயசு முதிர்வு, பணம் அதிகமாயிருச்சு, அந்த மமதை. இதுல வந்து மக்கள் இருந்தா என்ன செத்தா என்ன, நம்மளுக்கு ஓட்டு போட மக்கள் வேணும். ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போடுவாங்க, இல்லையா கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போட்டுருவாங்க. அந்த கையெழுத்து போடுறது இல்ல ஆளே செத்து போயிட்டா இவங்களே போட்டுக்குவாங்க அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு.
இல்ல இன்னொன்னு இதே மாதிரி தஞ்சையில வந்து பாத்தீங்கன்னா பள்ளி ஆசிரியர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் சக மாணவன் சக மாணவியுடன் பேசி கொண்டிருப்பதை பார்த்துட்டு ஆசிரியர் வந்து இவங்க இரண்டு பேர்களுக்கும் இடையே ஏதோ வந்து உறவு இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதோ கண்டிச்சிருக்காரு போல இருக்கு.
ம் ம்
இதை வந்து அந்த மனசுல வச்சிருக்க அந்த பையன் வந்து என்ன பண்ணிட்டான், லெட்டர் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான். இந்த மாதிரி என்ன தப்பா பேசிட்டாங்களே அப்படின்ற அந்த ஒரு மன ஆமா மன உடைச்சல்ல வந்து இப்படி பண்ணிட்டான்.
இறந்துட்டான்ல,
அந்த ஆசிரியரை கைது செய்யணும்னு சொல்லிட்டு அந்த தனியார் பள்ளி வளாகத்துல வந்து பெற்றோர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க.
அது ஒரு ஆண், ஆண் தானே அவரு.
ஆமா,
அப்ப ஆணுக்கு வந்து ஏன் இவ்வளோ கீழ்த்தரமான ஒரு புத்தி வந்துச்சு தெரியல. ஒரு ஆசிரியர், அவரு சக ஆசிரியை கூட தானே வேலை பார்க்குறாரு, இவரும் சக மாணவர் கூட தானே படிச்சிருப்பாரு. மா ஒரு பெண்ணும் ஆணும் பேசுறது தப்பு இல்லைம்மா. அவங்க வந்து ஃப்ரெண்டா. இப்ப எல்லாம் வந்து ஆண் பெண் பேதம் கிடையாது. ஒரு நேரத்துல நாங்கெல்லாம் சின்ன பிள்ளை இருந்தா கூட ஜாலியாக தான் பேசிட்டு இருப்போம். ஆ என்னடானா என்ன அடிமாங்க பேசுவாங்க. நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்கோம். அவன் ஒரு ஆம்பளைன்னு எங்களுக்கு தெரியாது, அவனுக்கு ஒரு பொண்ணுன்னும் அவங்களுக்கு தெரியாது. அது தெரியாது, அந்த பழகிட்டா தெரியாதுமா. எந்த ஒரு பொருளையும் மூடி மூடி வச்சாதான் எப்படா திறந்து பார்ப்போம் இருக்கும். நீங்க ஓப்பனா விடுங்க. ஆம்பளை பொம்பளை பிள்ளை பேசிக்கிட்டா அந்த ஆசிரியருக்கு என்ன பைத்தியக்காரனா? அப்ப அவனுக்கு வக்ர புத்தி, அவனுக்கு கெட்ட புத்தி, அவனோட மூளையில வந்து அழுக்கு இருக்கு. அதை வச்சுதான் அந்த பிள்ளைங்களை தப்பா பேசியிருக்கான். அது சக மாணவருக்கு நேரா பேசணும்னா வெக்கமாயிரும் தானே.
பெரிய பிள்ளை நாலு பேருக்கு முன்ன பேசிட்டாங்க, அது வீட்டுக்கு போயிடும். வீட்டுக்கு போனா எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், அவமானம். அந்த அவமானம் தாங்க முடியாத பிள்ளை வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான்னா அந்த அளவுக்கு பேசியிருப்பாரு. அந்த ஆசிரியர் பைத்தியக்காரனா, படிச்சவனா, உண்மையிலே ஆசிரியர் தானா, அவன் மருத்துவமனையில இருக்கிற பைத்தியக்காரனா, அவனை தூக்கி உள்ள வைக்கணும். இன்னும் ஒரு ஆசிரியர் இந்த மாதிரி பேசாத அளவுக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். ஒரு பொம்பளை பிள்ளை அனாவசியமா பேசுறது, ஆம்பளை ஆசிரியருக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? உங்ககிட்ட படிக்க வந்தா பாடம் நடத்துங்க, தவறு செஞ்சா அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க, கண்டிஷன் போடுங்க. அடிக்கிறதுக்கும் அவமானப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு உரிமை இல்லை. பேசலாம், நல்லா படி, நல்லா மார்க் எடு, என்ன பண்ற, நேரா உட்காரு, அந்த மாதிரி பண்ணலாம், சத்தம் போடாத, சிரிக்கிற, எங்க போற, அந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம். அநாகரிகமான பேச யார் தைரியம் கொடுத்தது அவருக்கு? தவறு தான் அது. அவர் அவரையும் வந்து நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கெல்லாம் தண்டனை தாமா கொடுக்கணும். தண்டனை கொடுக்கலாம், தவறுகள் குறையவே குறையாதுமா. நீங்க வந்து கண்டும் காண்டாம போயிடுறது, பார்த்துட்டு பார்க்காம இருக்கிறதா இந்த தவறு குறையாது. தவறுகளுக்கு உடனே உடனே தண்டனை கொடுக்கணும், கொடுத்தால்தான் தவறு குறையும்.
இப்போ இந்த காவல்துறை சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைக்கு முதல்வர் பொறுப்பேற்பாரா, இல்ல இந்த மாதிரி ஸ்கூல்ல இந்த மாதிரி பள்ளிகள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அன்பில் மகேஷ் போன்றவர் வந்து பொறுப்பேற்பாங்களா அப்படின்ற மாதிரியான மக்களுடைய கேள்வி.
ம் யாரு? அன்பில் பொய்யாமொழி, அன்பில் மகேஷ், பைத்தியக்கார மகேஷ், கல்வித்துறை அமைச்சர். அந்த பைத்தியக்காரன் கடவுளே கருணாநிதின்றார. முப்பாட்ட முருகனே எங்களுக்கு முருகன் கிடையாது, எங்களுடைய முருகன் வந்து எங்களுக்கு கருணாநிதி தான்டாரு. கருணாநிதி சமாதியில போய் விழுந்து அழுவ சொல்லுங்க. கல்வித்துறை இப்படி இருக்கு, சீரழியுது, கருணாநிதி கடவுளே நீ வந்து எனக்கு அதை வழிகாட்டுன்னு கே வேண்ட சொல்லுங்க போய். அவர் ஒரு கல்வித்துறை அமைச்சரா புத்தியோட பேசுறாரு அவரு. அவருக்கே அந்த பகுத்தறிவு இல்லாம பேசிட்டு இருக்காரு. நீங்க வந்து கல்வித்துறை அமைச்சரா இருக்கிற நீங்க பேசும் பொழுது கவனமா பேசணும், கவனமா பேசணும்.
கண்டிப்பா.
உங்களுக்கு வந்து கருணாநிதியை பிடிக்கும், நீங்க கருணாநிதி அப்படியே வாய்க்குள்ள வச்சு குடல் வரைக்கும் வச்சிருப்பீங்க.
இல்ல என்னதான் இருந்தாலும் அவர் வந்து உதயநிதி ரசிகமன்ற தலைவர் தானே
யாரு?
அன்பில் மகேஷ் அவர்கள்.
அன்பில் மகேஷ் வந்து அவரு ஏம்மா அவ்வளோ பாசம் இருந்தா உள்ள போய் உக்காந்துக்கங்க, வீட்டுக்குள்ள போய் உட்காந்துங்க, ஒன்னா சாப்பிடுங்க, ஒன்னா தூங்குங்க, ஒன்னா போய் குளிங்க பாத்ரூம்ல, ஒன்னா தண்ணி சாப்பிடுங்க.
அந்த பாசம் இருக்காதாமா?
தண்ணி சாதா தண்ணி சொல்றேன், வேற தண்ணி இல்லை, தண்ணி சாப்பிடுங்க. என்ன வேணா பண்ணுங்க, தோல் மேல தோல் போட்டுங்க, தொட மேல தொட போட்டு உட்காந்துக்கங்க. நீங்க வேலை செய்யற வேலையில உறுதியா இருக்கணும், உண்மையா இருக்கணும். கல்வித்துறை அமைச்சர்னா என்ன? கல்வித்துறை அமைச்சர் தானே நீங்க. கல்வித்துறை அமைச்சர் வந்து கல்வித்துறை அமைச்சர் மாதிரி நடந்துக்கணும். கல்வியை பத்தியும் தெரியாது ஒண்ணும். கடவுளை கேட்டாக்கா கருணாநிதி தான் கடவுளுங்கிறாரு. இவரெல்லாம் ஒரு அமைச்சரா வச்சிருக்கிறது நம்ம எல்லாம் செஞ்ச பாவம், தமிழ்நாட்டின் சாபம். இந்த மாணவர்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்துற நிலைமையில இருக்கு. அது இந்த பேசின பேச கேட்ட கேள்வியை மறந்துட்டேன்.
இல்ல, இப்ப இருக்கக்கூடிய பெண்கள், ஆஹ் அதாவது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், சமூக சீர்கேடு அப்படின்றது தலை விரித்தாடுது. அவங்க ஆட்சிக்கு வந்து நான்கரை வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த அதாவது ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி அப்படின்றது வந்து ஓயுமான்னு பார்த்தா இருக்க இருக்க பெருகிட்டே இருக்குல்லம்மா, இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து முட்டாள்கள் நடத்தும், இது வந்து ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி ஆயிப்போச்சு. இவர்கள் வந்து யாருமே வந்து தட்டி கேட்கிற இடத்துலயும் யாரும் இல்லை. தட்டி கேட்டா அதற்கு அடங்கி போறவர்களும் யாரும் இல்லை. யாருமே தன் தவறை உணர்ற மந்திரிகளும் இல்லை. தான் தான் தலைமை, நான் தான் பெரிய கொம்பு, என்னை விட்ட ஆளே இல்லைன்னுட்டு அவங்க வந்து ஒரு ஒரு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. நான் என்ன சொல்றேன், இவர்களெல்லாம் ஒழிச்சால் ஒழிய இந்த கலாச்சார சீரழிவு, இந்த சமூக சீரழிவு, இந்த மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இன்மை, இதெல்லாம் வந்து ஒழியாதும்மா. இவர்கள் ஒழியணும். காரணம் அவங்கெல்லாம் வந்து எழுபது எழுபத்தஞ்சு வருஷமா ஊறி போயிட்டாங்கம்மா. அவங்க வந்து எதை பத்தி பாக்குறது இல்ல. அப்படியே ஏசி போட்ட காரு, பிளாக் கலர் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க, ஏறி உக்காந்தா நேரா அப்படியே படுத்துடுறாங்க, ஏதாச்சும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, போய் வீட்டு வாசல்ல போய் இறங்கிறது. அதனால ஊரை பாக்குறது இல்லை அவங்க. ஊர்ல எந்த பாலம் இடிஞ்சா என்ன, எந்த ரோடு உடைஞ்சா என்ன, எதுவும் கிடையாது அவங்களுக்கு. அவர்கள் வரைக்கும் பாதுகாப்பா இருக்காங்க. வாக்கு வாங்குறப்ப வருவாங்க. அப்ப கூட பெரிய வேன்ல உயரமா ஏறி நிப்பாங்க. யாராச்சும் நடந்து வந்து பாத்தீங்களா? வேன்ல வருவாங்க. அந்த மாலை மரியாதைன்னு முன்னாடியே பணம் கொடுத்து செஞ்சுக்குவாங்க. அவருக்கு வறுமை புரியல. ஆனா ஒரு வாரத்துல சோத்து கூட சிங்கரிச்சுட்டு கிடந்திருப்பாங்க அவங்கெல்லாம். சோத்துக்கு கூட வழி இல்லாம, பஸ் ட்ரெயின் ஏற கூட காசு இல்லாம கடந்திருப்பாங்க. ஆனா இப்ப வந்து அந்த பணம் வந்தோடனே பழச மறந்துட்டு மக்களை பாக்குறது இல்ல. மக்கள் என்ன பண்ணாலும் கேட்கறது இல்ல. என்ன நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, அஞ்சாயிரம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கிற அந்த நிலைமையை வந்து மக்கள் மாத்தணும். நான் அந்த மக்களை தான் கேட்கிறேன், மக்கள் மாத்தணும். அவங்க எவ்வளோ கேவலமா நினைக்கிறாங்க மக்கள். என்ன பாலம் போடல, ஆமா. ரோடுக்கு போடல, ஆமா. வீடு கொடுக்கல, ஆமா. தண்ணி வரல, ஆமா. கரண்ட் விலை ஏத்துறோம், ஆமா. சிலிண்டர் விலை ஏத்துறோம், ஆமா. எல்லாம் வரி விலை ஏத்துறோம், ஆமா. பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சு, ஆமா. எல்லாம் ஏறுனுச்சு. இப்ப என்ன அதுக்கு? ஏங்க இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா அடுத்த தடவை ஓட்டு போடுவாங்களே. ஏ போடா, அதெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா போட்டுருவாங்கடா, இதெல்லாம் குறைச்சி நஷ்டம், அதுக்கு தானே வசூல் பண்றோம். மொத்தமா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா வாயில வச்சு அடைச்சிட்டா ஓட்ட போட்டுருவாங்க. அந்த தைரியத்தை மக்கள் உடைக்கணும்.
இல்ல, இப்ப இவ்ளோ அதிருப்திகள் நீங்கள் வந்து அடுக்கிக்கிட்டே போறீங்க. ஆனா வந்து திமுகவின் தரப்புல இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய வேலையில என்ன பண்ணுவோம்னா பண்றாங்கன்னா, ஒன்றிணைவோம் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி ஒரு செயலியை உருவாக்கி ஒவ்வொரு குடும்பமா அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் மூலியமா ஒவ்வொரு குடும்பமா போய் ஆஹ் ஸ்டாலின் ஆட்சியில் நடந்த அந்த சாதனைகளை சொல்லி யா ஓட்டு கேட்க போறாங்களாமே.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வெற்றி கிடைக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி.
அதுக்கு ஒரு அமௌண்ட் பேசியிருப்பாங்க. பேசியிருக்காங்களா? அமௌண்ட் பேசியிருப்பாங்க. அதுக்கு ஒரு குடும்பமா போய் செயலி ஓட்டு கேட்டா ஓட்டு போடணும்ல.
ஓட்டு போடணும்ல கேட்பீங்க நீங்க. என்ன சொல்லி கேட்பாங்க? என்ன சொல்லி கேட்பாங்க? சாராயம் பாருங்க டெய்லி ஊற்றி கொடுக்குறோம், மீட்டிங்க்கு போனால் கோட்டை கோழி பிரியாணி தராரு ஸ்டாலின், எந்த கூட்டம் போட்டாலும் கோழி பிரியாணி தராரு, குத்தாட்டம் போடுறாரு கண் குளிர்ச்சியா, இதெல்லாம் கிடைக்கணும்னா வாக்கு செலுத்துங்க. பாருங்க ஊருக்கு வந்து நாலு கடை தான் இருந்துச்சு மற்ற ஆட்சியில, எங்க கடையில பாருங்க நாற்பது கடை ஆக்கிட்டோம், அதனால வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்க. பாருங்க ஆறும் பா ஆறும் பாலமா ஓடிச்ச ஆத்துல இன்னைக்கு வந்து சாக்கடை ஓடுது, அதனால ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுங்க. ரோடெல்லாம் நல்லா இருந்துச்சு, நல்லா போனீங்க.
அத கூட திரைசீலை போட்டு மறைச்சிடுவோம்மா.
ஆ அது அது திரை சீலையை மறைக்கிறத கூவம், அது காவா, அந்த காவாய மறைச்சி திரை சீலையமா பார்க்க மாட்டாராமா. பெரிய ஒரு அப்பட்டக்கரு அந்த கூவத்தை பார்க்க மாட்டாராமா. அந்த கூவத்தை பார்க்காம வந்தாரு இவரு. அந்த கூவ நதிக்காரர் தான் டெய்லி நடப்பாரு இவரு காலேஜுக்கு வரும்போது. அங்க வந்திருக்காருல்ல, அந்த கூவத்தை மறைச்சாருல்ல. ஆனா அந்த கூவத்தை வந்து வாழ்றாங்களே மக்கள், எத்தனை ஆண்டு காலமா அந்த கூவத்துக்கு அந்தாண்டா வாழ்றாங்களே, அந்த மக்கள் நிலைமையை யோசிச்சு பார்த்தாரா இவரு? இவங்க செய்ய மாட்டாங்கம்மா. இவர்கள் வந்து திமுகனால அந்த திருட்டு, உருட்டு, தில்லுமுள்ளு, தில்லாலங்கடி அது எல்லாமே வரும். அது திருட்டுனாக்கா திராவிட முன்னேற்ற கழகம், தில்லாலங்கடின்னா டூ பாயிண்ட் ஓ முன்னேற்ற கழகம், இப்படிதான் வருமே ஒழிய மக்களுக்கு செய்ய மாட்டாங்க. அந்த மக்கள் வந்து உணரணும். இந்த மக்கள் வந்து காசு வாங்கிக்கங்க, ஏன் ஓட்டு போடுறீங்க? நம்ம வீட்டு காசு, நம்மகிட்ட கொள்ளையடிச்ச காசு, நம்மகிட்ட ஊழல் பண்ண காசு. என்ன அவங்க அப்பா திருவாரூர்ல கொண்டாடும் போது ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடியை கொண்டாந்து பேங்க்ல போட்டு அப்படியே கொட்டி வச்சு, அப்பா மகனே எலெக்ஷன் தான் கட்டு கட்டா எடுத்து கொடுப்பாருன்னு சொன்னாரா? எல்லாம் நம்ம கிட்ட கொள்ளையடிச்ச காசுமா. திருப்பி நம்மளுக்கு ஏதோ இவ்வளோ பெருசா கொள்ளை பலாக்கா மாதிரி கொட்டை அடிச்சுட்டு கொள்ளையடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு பலா கொட்டை அளவுல தூக்கி போடுறாங்க நம்மளுக்கு. அதுக்கு இந்த மக்கள் போய் ஓட்டு போடுது. இப்ப இருக்கிற பிள்ளைங்க, இளைஞர்கள், படித்தவர்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. இந்த தடவை அவங்க டப்பா அங்க ஒன்றும் பண்ணாது, டப்பா திருப்பிக்கும், கவலைப்படாதீங்க. நாம் தமிழர் கட்சி வரும்.
என்ன ஒண்ணுமா, இப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழல்ல குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழை எளிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மீது ஆஹ் குற்றவாளிகள் அப்படின்னு நிரூபிக்கப்படாமலே வந்து இந்த கூட்டிட்டு போய் காவல்துறை கூட்டிட்டு போய் லாக்அப் டெத்துங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
தொடர்ந்து இந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காலத்துல இருபத்தி நான்கு லாக்அப் டெத் நடந்திருக்கு.
ஆமா,
இப்ப சமீபத்துல அஜித்குமார் அவரது வந்து இப்ப இருக்கக்கூடிய இதுல வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது நகை அவர் திருடல, விசாரணைக்காக அழைத்து சென்றுட்டு இல்லீகலா வந்து அவரை வந்து பைப் கொண்டு தாக்கிய அந்த வீடியோக்களும் வெளியாகுது. காவல்துறையின் இத்தகைய அந்த அலட்சிய போக்கு வந்து எப்படிமா?
அலட்சிய போக்கு இல்ல, ஆணவம், திமிரு, தைரியம். எவன் என்னடா என்ன பண்ண முடியும், நான் போலீஸ்டா, பெரிய புட்டிங்கிடா அப்படி சொன்ன அந்த யூனிஃபார்மை போட்ட உடனே அவங்களுக்கு நினைப்பு பெரிய காவல்துறை என்ன வேணா செய்யலான்னு சொல்லிட்டு, அம்மா சாதாரண பையன்மா அவன், அஜித் குமாருங்கிற பையன் சாதாரண பையன், இருபத்தேழு வயசு பையனா, அவன் வந்து செக்யூரிட்டியாக வேலை செய்கிறான். அது கோயிலில். இவன் என்ன பண்ண, எங்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம், நாங்கள்லாம் பேசிக்கிறோம், கோயிலில் திருட்டு வேலை நடக்க இருந்திருக்கும், அதை தடுக்கிறானோ இவன், அதுக்கு ரொம்ப அரணா இருக்கிறானோ, பாதுகாப்பாக இருக்கிறானோ, அதனால இவனை காலி பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒன்று நடந்திருக்கணும். இந்த அறநிலைத்துறை தான் அது கேஸ் எடுக்கணும். ஏன்னா கா அந்த கோயிலில் நிர்வாகம் ஃபுல்லாக வந்து அறநிலைத்துறை திரு சேகர் பாபா கிட்ட இருக்கு. அண்ணன் அறநிலைத்துறை சம்மந்தப்பட்டு நீங்க இருக்கிறதுனால இந்த கோயிலில் ஒரு ஒருத்தரை வாட்ச்மேன் வேலை பார்த்தவரை கொண்டு கொண்டு இருக்காங்க, காவல்துறை கொண்டு இருக்கு. இதுக்கு ஒரு நீதியை கேட்க யார்கிட்ட கேட்டா சேகர் பாபுட்ட தான் கேட்கணும். யாரோ காரை கொண்டாந்து
பெற்று கொடுத்துருவாங்களாமா? பெற்று கொடுத்துருவாங்களா?
வாயில எனக்கு வருதுமா, யாரு
ஐம்பது லட்சம் டிஎஸ்பி பேரம் பேசுறாரு. டிஎஸ்பி போயிட்டு இறந்தவரின் அஜித்குமார் வீட்டுல போய் ஐம்பது லட்சம் பேரம் பேசுறாரு.
வெக்கமா இல்லையா, மானமா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், ஒரு உயிரை எடுக்க இவங்களுக்கு யாரு இவனுங்க? நீ வந்து காவல்துறை சக மனிதர், நீ அம்மா வயிற்றுல பத்து மாசம் இருந்தா, நானும் அம்மா வயிற்றுல பத்து மாசம் இருந்தேன். நீ ஒரு வேலைக்கு போற, நான் ஒரு வேலைக்கு போறேன், வேலை தான் வேறு வேற. ஆனா நீ ஒரு காவல்துறை அந்த காக்கி சட்டையை போட்டேன்னா அவ்வளவு பெரிய திமிரு வந்துருமா? அவன் திருடனானா இல்லையான்னு நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ணணுமா இல்லையா? விசாரிக்கணும். அவன் இல்லைன்னு சொல்றானா, கேமரா பாரு, கோயில் வாசல்ல சிசிடி கேமரா இருக்கும்ல, கார்ல வந்து கேமரா வச்சிருந்துருப்பாங்களா, கட்டாயமா வச்சிருந்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் செக் பண்ணிட்டு அவன் எடுக்கலையா உடம்பு ஃபுல்லா செக் பண்ணு.
ஆமா
இல்லையா அவனை எங்க நீ ஒப்படைக்கணுமோ அங்க கோர்ட்ல கொண்டு ஒப்படை. அதை தான் பண்ணியிருக்கணும். நீ வந்து நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து இந்த என்ன அந்த ஒரு தடவை போனதா அப்பாவும் பிள்ளையும் டேனியல் ரெண்டு பேரும் கொன்னாங்கல்ல,
ஆமா, அதிமுக ஆட்சியில ஜெயராஜ் பெலிக்ஸ் பெனிக்ஸ்.
அதிமுக ஆட்சி ரெண்டு பேர் ஜெயராஜ் பெலிக்ஸ் ரெண்டு பேரை கொன்னாங்க, காவல்துறை வச்சு விடிய விடிய அடிச்சு கொன்னாங்க.
ஆமா,
அதுக்கு நிகர் இது, அதுக்கு அந்த உயிர் எவ்வளவு துடிச்சிருக்கும். டேய் உண்மையிலே காவல்துறையை பார்த்து கேட்கிறேன், அந்த அடிச்சிங்களடா அந்த காவலர்களை பார்த்து கேட்கிறேன், உண்மையிலே நீ ஒரு அப்பனுக்கு தான் பிறந்தியா? நல்ல அண்ணன் தம்பி கூட பிறந்தியா? உனக்கு அக்கா தங்கச்சி இருக்கா? நல்ல மனைவிமார்கள் குழந்தைகள் இருக்கா? உன் பிள்ளைங்களை இந்த மாதிரி நீ அடிப்பியா? உன் அண்ணன் தம்பி அடிப்பியா? உன் அக்கா தங்கச்சி அடிப்பியா? உன் மனசு பத பதைக்கிறா? ஒரு உயிரை எடுத்திருக்கிற எமனாடா நீ, எமனாமா? நல்லா அழுதுட்டேமா நேத்து நேத்து நல்லா உண்மையிலே அதை அந்த சொன்னாங்க பாருங்க, அடிச்சாங்க அவ்வளோ விடிய விடிய அடிச்சு லட்டிய வச்சு ஆசன வாயில,
இந்த கம் கம்புமா நல்ல அந்த உருளையா இருக்கு, அத பைப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு அடிச்சிருக்காங்க.
அதான் ஆமா ஆமா அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு மோஷன் போற இடத்துல அந்த லட்டியை விட்டு பார்த்துருக்காங்க, செயின் அது உள்ள இருக்கான். என்ன ஒரு பைத்திய, ஒரு ஸ்கேன் எடுத்தா தெரிஞ்சு போதுமா? Very simple. இப்ப எல்லாமே இருக்கு. போய் அவனை அப்படியே அழைச்சிட்டு போய் ஒரு ஸ்கேன் சென்டர்ல போய் ஒரு ஸ்கேன் எடுத்தாக்கா வயிற்றுல என்ன இருக்குன்னு வெளியில தெரிய போகுது. ஏர்போர்ட்ல எடுக்கிறாங்கல்ல ஸ்கேனு, எல்லாத்தையும் பிடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்கேன் எடுத்தா தெரிஞ்சு போகுது. அதுக்காக ஒரு உயிரையாடா எடுப்பீங்க? நீங்க நல்லா இருப்பீங்களாடா? நீங்க விளங்க மாட்டீங்கடா. ஒரு தாயோட புள்ளைய அப்படி கொண்டு நல்லா இருப்பாங்களாமா? நான்லாம் சத்தியமா நேத்து அழுதம்மா. சின்ன புள்ளம்மா, சின்ன புள்ள, அவனுக்கு எவ்வளவு கனவு இருந்திருக்கும், அவன் வாழ்க்கையில எவ்வளவு வாழணும்னு நினைச்சிருப்பான், ஆஹ் எவ்வளோ இருந்திருப்பான் அவன்.
கண்டிப்பா.
அவனை இந்த மாதிரி உயிரை எடுத்துட்டானுங்க, அந்த உயிரை அவனால திருப்பி தர முடியுமாமா? உண்மையிலே எனக்கு அதை பேச முடியலம்மா, என்னால் தாங்க முடியலம்மா எனக்கு. ஏன்னு கேட்டால் நாங்களாம் பிள்ளைங்க வச்சிருக்கோம். எங்க பிள்ளைங்களை ஒருத்தர் அடிச்சா செத்துருவோம் நாங்க. நம்மளுக்கு ஒரு அடி விழுந்தா எப்படி வலிக்கும்? அவன் துடிச்சிருக்கான், விடிய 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 துடிச்சிருக்கான். அவன் ஒரு அம்மா சொல்லுது, விடிய விடிய கத்துனான், அவன் கத்துனது எங்களுக்கு கேட்டுச்சு, அடிச்சது கேட்டுச்சு அப்படின்னா அவ்வளோ ஒரு கொடூரனாடா நீங்க. காவல்துறையில அவங்க ட்ரைனிங்ல என்னடா சொல்லி தரானுங்க உங்களுக்கு? ஒழுக்கமாயிரு, டைமுக்கு ஏந்திரி, டைமுக்கு டியூட்டிக்கு போ, நியாயம் தர்மத்தோட நட, சட்டப்படி நட அப்படின்னு தானே சொல்லி கொடுத்தாங்க. தடி எடுத்து விடிய விடிய வந்து எல்லாத்துலயும் சொருவி சொருவி சாவடி நான் எழுதி கொடுத்தாருங்க. என்னம்மா இவனுங்க மனுஷனுங்க இவனுங்க சொல்லுங்க?
இல்ல உங்க அந்த எமோஷன் கண்ணீராவே வெளிவருது.
முடியலம்மா என்னால. நேத்தே நாள் தான். ஏன்னா நாங்க நாங்களாம் எனக்கு பேர பிள்ளைங்க இருக்குமா, பிள்ளைங்க இருக்கு. அதான் அந்த அந்த இதை பார்க்கும் போது, அதெல்லாம் பார்க்கும்போது அவனை அடிச்ச இருக்குல்ல, அதை நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படி தாங்கி இருப்பான்மா அவன்? ஒரு உயிர் போற அளவுக்கு அடிச்சிருக்கானுங்களாம்மா. ஒரு உயிர் இருபத்தேழு வயசு நல்லா வாலிபம்மா, அவனெல்லாம் மலை மேல ஏறி இறங்கக்கூடிய வயசு, கயிறு கட்டி ஏறக்கூடிய வயசு, ஐம்பது தென்னை மரம் பனைமரம் ஏறக்கூடிய வயசு, அவ்வளோ பலம் பொருந்திய பாடி, நல்லா இருக்கான், பாடியா நல்லா இருக்கான் ஆளு, ஒரு நோயாளிலாம் கிடையாது.
இல்ல இப்படி குற்றவாளி நிரூபிக்கப்படாத ஒரு வாலிபரை இப்படி கொலை செய்த காவல்துறை, இதே வந்து ஜாபர் சாதிக் அவர்கள் போதைப் பொருள் விற்றார் அப்படின்ட்டு கைது செஞ்சாங்க. திமுக காரர் தான் அவர், திமுக காரரே தான். அவரெல்லாம் ஏன் அடிக்கலமா?
அவன் திமுக காரன் சொம்படிப்பானுங்க, திமுக காரன் சொம்படிப்பானுங்க, தூக்கி தலையில வச்சுக்குவானுங்க, கொண்டு ஜெயில வச்சிருக்கானுங்க. ஞானசேகரன் திமுக காரன் உள்ள வச்சுக்குவானுங்க. ஜாபர் சாதி கஞ்சா வித்தாலும் சொந்தக்காரன், அவன் கற்பழிச்சாலும் அவன் அவன் சொந்த கட்சிக்காரன், ஒண்ணும் பண்ண மாட்டானுங்க. இவன் ஒரு ஏழை அப்பாவி, ஒரு ஏழை அப்பாவி செக்யூரிட்டி உள்ள இருக்கிறாரு, யார் திருட உள்ள போக முடியாது, வர முடியாது. இதை வந்து கண் தட்டி கேட்டிருப்பாரு இவரு, அதுக்காக கோவத்துல செஞ்சுட்டானுங்க அவன், அவ்வளவுதான். இது வந்து வேணும்னு செஞ்சதுதாம்மா இது. ஆனா இந்த பாவம்லாம் இவங்களை சும்மா விடாது. இந்த காவல்துறை வந்து ரொம்ப கட்டுப்பாட்டை மீறி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாலின் வந்து தன் கட்டுப்பாட்டுல காவல்துறை வச்சா அவுத்து விட்டுட்டாரு. அவரே மொத கட்டுப்பாட்டுல இல்ல, பெரிய காவல்துறை கட்டுப்பாட்டுல. இவருக்கு என்னன்னா போற இடத்துல சுத்திரும் கூட்டம் நின்னா போதும் ஸ்டாலினுக்கு. ஸ்டாலின் எதை பார்த்திருக்காரு இதை பாக்குறதுக்கு? எதை பார்த்திருக்காரு இதை பாக்குறது? எதையும் பார்க்க மாட்டாரு அவரு. மக்கள் செத்தா பார்க்க மாட்டாரு, வெள்ளம் வந்தா பார்க்க மாட்டாரு, மழை வந்தா பார்க்க மாட்டாரு, பாலம் இடிஞ்சா பார்க்க மாட்டாரு, ரோடு இடிஞ்சா பார்க்க மாட்டாரு, விவசாயி செத்தா பார்க்க மாட்டாரு, எதையும் பார்க்க மாட்டாரு. நானும் முதலமைச்சர் இருபத்தி மூணாம் புலிகேசி வரி மல்லிகைப்பூ மீசையில வச்சுட்டு உட்காந்துக்குவாரு. அப்படியே ஆஹா அந்த வகையிலேட்டு பேசிட்டு உட்காந்துருப்பாரு. இருபத்தி மூணாம் புலிக்கு புலிகேசி தான் அவரு. வானம் பொழிகிறது பூமி விளைகிறது சொல்லிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் பேசினாரு. இருபத்தி மூணாம் புலிகேசியில கேட்பாரு, என்ன செஞ்சு கொண்டிருக்கா? புறாவுக்கா ஒரு நாட்டுக்கே போர் வச்சுட்டான் பாருல, இவர் புறா திருடன். இவரு இவர் இருபத்தி மூணாம் புலிகேசி வந்து எதுக்கும் லாயக்கு இல்லை. அவர் பையன் அதை விட ஒரு கோமாளியாக இருக்கார் அவர். அதாவது கோமாளி சொல்லாதீங்க, திறமசாலி, நல்லா கிரிமினல் தான் அப்படின்னு நடிக்கிறாங்க. அதாவது ஒன்றுமே தெரியாத மாதிரி நடித்து ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் என்ன சொல்ல, உங்களுக்கு ஒன்றும் தெரியலைல்ல, ஆட்சி பண்ணவும் தெரியல, அதிகாரம் பண்ண தெரியல, கேள்வி கேட்க தெரியல, மிரட்ட தெரியல, உருட்ட தெரியல, தப்ப தட்டி கேட்க இந்த முதலமைச்சருக்கு தப்ப தண்டி கேட்க தெரியல, தண்டனை கொடுக்க தெரியல, மக்களுடைய கஷ்டம் தெரியல, நஷ்டம் தெரியல, லாபம் தெரியல, எதுவுமே கண்ணீர் தெரியல, சாவு தெரியல, எதுவுமே தெரியாத ஸ்டாலினுக்கு எதுக்கு ஐயா முதலமைச்சர் பதவி? யார்கிட்டயாச்சும் கொடுத்துட்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கு. நீங்க ஒரு முதலமைச்சர் ஆகிறவங்க நான் இதை செய்வேன், அதை செய்வேன், இந்த மலையை உடச்சி உள்ள சுரங்க பாதை போடுவேன், இந்த மண்ணை வந்து அப்படியே தரமட்டமாக்கி ரோடு போடுவேன் சொல்லி பிளான் பண்றவங்க முதலமைச்சர் ஆகணும். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், இப்படியே உட்காந்துக்கிட்டு இப்படியே டிவியை பார்த்துக்கிட்டு யாருன்னா சொன்னா இப்படி ஆட்டிக்கிட்டு இது எதுக்கு இந்த முதலமைச்சர்? போங்க, யாராச்சும் திறமசாலிகள் வரட்டும்பா, வந்து செய்யட்டுமா. நாடு நாசமா போய்கிட்டு இருக்குமா, டெய்லி ரெண்டு பொண்ணை கற்பழிச்சுக்கிட்டு இருக்காமா. இந்த இரு இந்த நாலு வருஷம் ஆட்சியில வந்து திமுக ஆட்சியில தான் அதிகம் கஞ்சாவாகட்டும், கொக்ரேன் ஆகட்டும், மதுவாகட்டும், அப்புறம் பாலியல் வன்கொடுமை ஆகட்டும், எல்லாமே வந்து இந்த நான்காண்டு காலத்துல அதிகமா இருக்கு. இதை வந்து கட்டுப்படுத்த முடியாத முதலமைச்சர் வந்து வேஸ்ட்டுங்க. அவர் வந்து வேஸ்ட். ஏன்னா அவரால் முடியாது. அண்ணனுக்கு வயசாயிடுச்சு, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, அண்ணி யார் கோயிலுக்கு போகிறாங்க, அண்ணி கொஞ்சம் கோயிலுக்கு போகிறதெல்லாம் குறைச்சிட்டு அண்ணனை கொஞ்சம் பார்த்து நல்லா வளர்த்திக்கங்க. கொஞ்சம் சும்மா அப்படியே அண்ணனை விட்டுட்டீங்க பாவம், அண்ணனால முடியலைல்ல.
சரிங்கம்மா. அதாவது இந்த தற்போது தமிழகம் எந்த அளவுக்கு சீர்கெட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் பல விஷயங்களை வந்து அதாவது உணர்வு பூர்வமா தன்னோட வீட்டுல இது நடந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு உணர்வு பூர்வமா வந்து உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தீங்க.
ஆமாம்,
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்மா.